தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
Puducherry காவல் நிலையங்களில் மக்களிடம் நேரடியாக குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்யும் வகையில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி நடந்து வருகிறது. அதன்படி முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் டிஐஜி சத்யசுந்தரம், எஸ்பி ஸ்ருதி பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக அதனை நிவர்த்தி செய்யும் நடவடிக்கை மேற்கொண்டனர். இதேபோல் கரிக்கலாம்பாக்கத்தில் senior S P Kalaivanan, S P Subramanian பொதுமக்களிடம் குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்தனர். தன்வந்திரி எஸ்பி நகரில் ரகுநாயகம், பாகூரில் எஸ்பி செல்வம் ஆகியோர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்தனர். இதில் பொதுமக்களிடமிருந்து அறுபத்தாறு புகார்கள் பெறப்பட்டு நாற்பத்தி நான்கு புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நிலுவையில் உள்ள புகார்களுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க நிலைய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டது. முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளரும் தொகுதி பொறுப்பாளருமான ஈரம் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். இதில் காங்கிரஸ் கட்சி மேலிட பொறுப்பாளர்கள் கிரீஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் புதுவை மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், கார்த்திகேயன், மாநில செயலாளர் வக்கீல் குமரன் மற்றும் முத்தியால்பேட்டையை சேர்ந்த பூத் நிர்வாகிகள் இருபத்தாறு முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஆட்சி மலர அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக வாக்கு திருட்டுக்கு எதிராக முத்தியால்பேட்டை தொகுதியில் பொதுமக்களிடம் கையெழுத்து பெறப்பட்டு ஆவணங்கள் கட்சித் தலைவர் வைத்திலிங்கமிடம் வழங்கப்பட்டது. Puducherry யில் லஞ்ச ஒழிப்புத்துறை சீனியர் எஸ்பி ஈஷா சிங் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், Puducherry யில் லஞ்ச ஒழிப்புத்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. சிறிய மாநிலமான Puducherry யில் பொதுப்பணி, வருவாய், போக்குவரத்து என பல துறைகளில் லஞ்சம் வாங்கப்படுகிறது. இதனை பொதுமக்களும் சாதாரணமாக நினைத்துக் கொண்டு கடந்து செல்கின்றனர். எங்களை பொறுத்தவரையில் லஞ்சம் கொடுப்பதும் கேட்பதும் குற்றம். இதற்காக தான் ஆண்டுதோறும் லஞ்ச ஒழிப்பு வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. லஞ்சம் தொடர்பாக பொதுமக்கள் யார் புகார் அளித்தாலும் நடவடிக்கை எடுப்போம். பொதுமக்கள் அச்சமின்றி புகார் அளிக்க முன்வர வேண்டும். லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான கொள்கை. இதற்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும். பொதுமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். பொதுமக்கள் அளிக்கும் புகார்கள் உண்மைத்தன்மை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். பிறர் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக புகார் அளிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த ஆண்டில் மட்டும் லஞ்சம் தொடர்பாக பதினைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். பேட்டியின் போது எஸ்பி நல்லாம் கிருஷ்ணராயபாபு, இன்ஸ்பெக்டர்கள் தனசேகரன், வெங்கடாஜலபதி ஆகியோருடன் இருந்தனர்.
The Vigilance and Anti-Corruption Unit, Puducherry, under the able guidance of Inspector Venkata Chalapathy, And S P Nalam Babu has uh, caught a junior uh, engineer of the electricity department in Vadanur red-handed accepting a bribe of rupees nine thousand. The initial demand made to the complainant was an amount of rupees twenty thousand for the installation of an electricity meter, and the complainant eventually paid an, an amount of nine thousand, which, uh, the junior engineer accepted. All necessary trap procedures were followed, and, uh, and, uh, the accused official was appreh- apprehended on the spot.
Krishna Babu விஜிலன்ஸாக வந்து சமீபத்தில் ஒரு மாசமாக நான் வந்து பணி எடுத்தேன். எஸ்எஸ்பி ஈஷா சிங் கூட அவங்க தலைமையில தான் நாங்கள் எல்லாம் வந்து என் கூட வந்து inspector Dhanasekar sir, Venkatachalapathi sir, Ramu sir, மற்ற எல்லாம் சிறப்பான எல்லாம் திறமையான அதிகாரிகள் வந்து இங்கே பணி செய்யறாங்க. விஜிலன்ஸ் யூனிட் வந்து இப்போ Puducherry பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு. அது காவல்துறையில சேர்ந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு அங்கீகாரம் பெற்றது. பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்தவரைக்கும் Puducherry யில எல்லாரும் தெரியும், லஞ்சம்ன்றது லஞ்சம் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தீம். அது இல்லாம வர அந்த அடுத்த வாரம் இருபத்தி ஏழுல இருந்து ஒரு வாரத்துக்கு வந்து விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக் என்று கொண்டாடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு அரசாங்கம், மத்திய அரசாங்கம் திட்டத்தில் வந்து அமல்படுத்துறோம். அது முன்கூட்டியே இது ஒரு ஒரு சிறந்த ஒரு சிறப்பான ஒரு பொதுமக்களுக்கு நல்ல ஒரு செய்தி சேர வேண்டும் சொல்லிட்டு தான் இந்த ட்ராப்.
வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட அகரம், கோனேரிக்குப்பம், அரசூர் உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகள் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் அகரம் கிராமத்தில் புதுநகர் இரட்டை வாய்க்கால் பகுதிக்கு யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைத்திட இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளவும், கோனேரிக்குப்பம் கிராமத்தில் உள்ள ராஜா நகருக்கு சாலை வசதி செய்து தர இருபத்தோரு புள்ளி இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், அரசூர் கிராமத்தில் அமைந்துள்ள களத்துமேடு வீதிக்கு சிமெண்ட் சாலை அமைத்திட இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் பணிகள் மேற்கொள்ள சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன் துவக்க நிகழ்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் சத்யநாராயணா, இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார் மற்றும் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, சமூக சேவகர்கள் சாய்ஜே தியாகராஜன், ஜெகதீசன், சுஜாதா, தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் மற்றும் நீர்நிலை பொறுப்பாளர் கருணாகரன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் சாலைகளில் சுற்றித் திரியும் கால்நடைகள் காரணமாக தொடர்ச்சியாக சாலை விபத்துகள் ஏற்பட்டு வருவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். இதனை தடுக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம் மற்றும் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காரைக்கால் போராளிகள் குழு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் காவல்துறையின் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் காரைக்கால் போராளிகள் குழுவின் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் தலைமையில் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்தனர். சாலைகளில் சுற்றி வரும் கால்நடைகளை பிடித்து அவற்றை பாதுகாப்பாக பராமரிக்கும் நடவடிக்கைகளில் தேவையான செலவை தாங்களே ஏற்க தயாராக இருப்பதாகவும், மேலும் விபத்துகளை தடுக்கும் நோக்கில் கால்நடைகளுக்கு கழுத்தில் பிரதிபலிக்கும் ஸ்டிக்கர்களை பொருத்தி வழங்குவதாகவும் தெரிவித்தனர். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க காவல்துறை உறுதியளித்ததாக கூறிய காரைக்கால் போராளிகள் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ், மக்களின் உயிர் பாதுகாப்புக்காக இந்த முயற்சி வெற்றியடைய வேண்டும் என்றார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருகம்பாக்கம் அங்காளம்மன் நகர் பகுதி பொதுமக்கள் கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சாலை வசதி அமைத்து தருமாறு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தியிடம் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் அரசு அதிகாரிகளை அழைத்து சென்று அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு உடனடி தீர்வு காணும் விதமாக கோப்புகளை தயார் செய்து பணியினை துவங்குமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சீனிவாசன், இளநிலை பொறியாளர் முருகன் மற்றும் அப்பகுதி பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு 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 சில ரோடுல வந்து தண்ணி தண்ணியெல்லாம் கொஞ்சம் அந்த இதில் போகுது. எம்எல்ஏ ஃபண்டில் கொஞ்சம் கலைஞர் அப்பப்போ ஏதாவது கொஞ்சம் போடணும்.
நீ இப்போ பார்த்துரு எதெல்லாம் தண்ணி நிற்குது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்க.
Puducherry நூறடி சாலையில் ரயில்வே லைனுக்கு மேல் அமைக்கப்பட்டுள்ள மேம்பாலத்தின் கீழ் அமைந்துள்ள சுரங்கப்பாதையானது Puducherry யின் முதல் மற்றும் தற்பொழுது உள்ள ஒரே சுரங்கப்பாதையாகும். கடந்த வாரம் இந்த பாதையில் மழைநீர் நிரம்பியதால் மூடப்பட்டது. இந்த சுரங்கப்பாதை மூடப்பட்டுள்ளதாலும் ஏற்கனவே கடலூர் சாலையில் நடக்கும் மேம்பால பணிகளுக்காக அந்த சாலையும் மூடப்பட்டிருப்பதாலும் புவன்கரே வீதியில் போக்குவரத்து மிகுந்து காணப்படுகிறது. குறிப்பாக அந்த சாலையில் உள்ள ரயில்வே கேட் மூடப்படும் பொழுது வாகனங்கள் சில பல மீட்டர்களுக்கு தேங்கி நிற்கின்றது. போக்குவரத்து பாதிக்கப்படுவதால் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இதனை கருத்தில் கொண்டு விரைவாக மூடப்பட்டுள்ள சுரங்கப்பாதையை திறக்க வேண்டும்.
அது மட்டுமல்லாமல் வரும் காலங்களில் அதில் தேங்கும் தண்ணீரை உடனடியாக வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர். உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி Puducherry நகராட்சி உதவி பொறியாளர் யுவராஜை நகராட்சி அலுவலகத்தில் சந்தித்து தொகுதியில் நடைபெற்று வரும் பல்வேறு பணிகள் குறித்து ஆலோசனை நடைபெற்றது. இந்த சந்திப்பில் வானரப்பேட்டை பிரான்சுவா தோப்பு மற்றும் ராசுடையார் தோட்டத்தில் கட்டுமானம் நடைபெற்று முடியாமல் உள்ள நவீன கழிப்பிட பணிகள் விரைவில் முடிக்கப்பட வேண்டும் என்றும், கோலாஸ் நகர் பூங்கா பணிகள் தாமதமாக உள்ளதால் அவற்றை விரைவில் நிறைவு செய்ய வேண்டும் எனவும் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக் கொண்டார். மேலும் செஞ்சி சாலை மின்துறை முதல் பாண்டி மெரினா கடற்கரை வரை சாலை அமைக்கும் பணி, ரோடியார்பேட் பகுதியில் புதிய சாலை அமைத்தல், நேதாஜி நகர் ஒன்று மற்றும் இரண்டு பகுதிகளில் மீதமுள்ள சாலை அமைக்கும் பணிகள் ஆகியவற்றை விரைந்து முடிக்குமாறும் அவர் வலியுறுத்தினார். இந்த ஆலோசனையில் நகராட்சி வருவாய்த்துறை பொறியாளர் பிரபாகரன், இளநிலை பொறியாளர் சண்முகம், ஆய்வாளர் ரவிச்சந்திரன், திமுக உப்பளம் தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் ராஜி மற்றும் நிசார், கிளை செயலாளர் ராகேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பொறியாளர் தேவதாசு பணி நிறைவு மற்றும் அவர் எழுதிய நூல்கள் வெளியீட்டு விழா நடைபெற்றது. தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்ற விழாவில் முன்னாள் கண்காணிப்பு பொறியாளர் பக்கிரிசாமி வரவேற்றார். சுகுமாரன், சரசு, ஞானசேகரன், விக்டோரியா ராஜ்குமார், கலாவதி பாஸ்கரன் முன்னிலை வகித்தனர். முன்னாள் தலைமை பொறியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் அனைத்துலக கட்டடக்கலை பாதுகாப்பியல் வல்லுநர் தெய்வநாயகம் தமிழர் கட்டடக்கலை மேம்பாட்டு பணிகள் என்ற தலைப்பிலும், வழக்கறிஞர் கோவிந்தராசு தலைமையில் வழக்கறிஞர் ராமலிங்கம் நற்றமிழர் போற்றுதும் நட்பு போற்றுதும் என்ற தலைப்பிலும் பேசினர். பேராசிரியர் இளங்கோ வாழ்த்து பேசினார். மயிலம் இருபதாம் பட்டம் பொம்மபுர ஆதீனம் சிவஞான பாலய சுவாமிகள், அந்தோணிசாமி ஆகியோர் பொறியாளர் தேவதாசு எழுதிய காவடி சிந்து, அன்னை தெரசா பிள்ளைத்தமிழ், தொலைவில் ஒரு வீடு தூரத்தில் வீடு, தேவதாசு புகழந்தாதி, துள்ளித் துள்ளி மறைந்த தமிழறிஞர்களும், கொழுக்கட்டை கைத்தடி, கொஞ்சம் விருந்து, மறையாத நினைவுகள், கொஞ்சம் மருந்து ஆகிய பத்து நூல்களை வெளியிட்டனர். தொடர்ந்து தமிழ் பாடத்தில் உயர் மதிப்பெண் பெற்ற ஐம்பத்து நான்கு மாணவர்களுக்கு வெள்ளி நாணயம் மற்றும் சான்றிதழ், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், தொகுப்பு நூல் கட்டுரையாளர்கள் நினைவு பரிசு வழங்கப்பட்டன. எஜாவுதீன் பன்பையி, சென்னை உயர் நீதிமன்ற முன்னாள் பதிவாளர் செல்வநாதன் ராமலிங்கம், சினிமா பாடலாசிரியர் பரிணாமம், பாவலர் பயிற்சி பட்டறை மன்ற நிறுவனர் இலக்கியன், முன்னாள் எஸ் பி ரவிக்குமார், பால சீனிவாசன், எலும்பு மருத்துவ வல்லுநர் ராஜவர்மன், சோலையப்பன் ஆகியோர் பங்கேற்றனர். பொறியாளர் தேவதாசு ஏற்புரை வழங்கினார். ஜெய் வினோத்குமார் நன்றி கூறினார்.
Puducherry காங்கிரஸ் சார்பில் வாக்கு மோசடி செய்து ஆட்சியில் உள்ள பாஜக ஆட்சியை தெரிந்து கொள்ளும் வகையில் கையெழுத்து இயக்கம் துவங்கியது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி நாடு முழுவதும் வாக்கு மோசடி குறித்தும் பாஜக மோடி ஆட்சியை தூக்கி எறிய வாக்கு மோசடியின் ஆதாரங்களுடன் மக்களிடம் சென்று ஆதரவு திரட்டி வருகின்றார். இதன் தொடர்ச்சியாக வாக்கு மோசடி பற்றி மக்கள் தெரிந்து கொள்ளவும் இந்திய தேர்தல் ஆணையம் ஐந்து கோரிக்கைகளை நிறைவேற்றவும் ஐந்து கோடி கையெழுத்துகள் பெற அனைத்து மாநிலங்களிலும் வாக்கு திருட்டு விழிப்புணர்வு பிரச்சார கையெழுத்து பெறும் பணியை துவக்கியுள்ளனர். Puducherry காங்கிரஸ் சார்பில் மாநிலம் முழுவதும் வாக்கு திருட்டு தொடர்பாக கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் Puducherry காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் தலைமை தாங்கினார். கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் கிரீஷ் சோடங்கர் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் கிரீஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, சட்டப்பேரவை காங்கிரஸ் தலைவர் வைத்தியநாதன், கையெழுத்து இயக்க தலைவர் அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் காலாப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் கொம்யூன் ராமநாதபுரம் கிராமத்தில் மருத்துவமனை வீதியில் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்து தற்போது கம்பீரமாகவும் வளமாகவும் வளர்ந்து வருடம் வருடம் புளி மகசூல் கொடுத்து வந்த மரத்தை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த கண்ணன், செந்தில், நாராயணசாமி ஆகியோர் சேர்ந்து புளிய மரத்தை வெட்டி சூளைக்கு ஏற்றுவதாக தகவல் அறிந்து சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்ற ஊர் பொதுமக்கள் அவர்களை மறித்து ஊர் பொதுமக்கள் ஏன் உயிருள்ள மரத்தை, அதுவும் அரசாங்கத்திற்கு சொந்தமானதை மரத்தை எவ்வித அனுமதியும் இல்லாமல் வெட்டுகிறீர்கள் என்று கேட்டதற்கு நாங்கள் வெட்டுவோம், நாங்களும் இந்த ஊர்க்காரர்கள் தான் என்று கூறியுள்ளனர். உடனே சம்பவம் குறித்து வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை வண்டியில் ஏற்றி லாரியில் ஏற்றப்பட்ட மரங்களை கீழே இறக்க செய்துவிட்டு கண்ணன் என்பவரை மட்டும் காவல் நிலையத்தில் ஏற்றி வில்லியனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சிவசுப்பிரமணியன் சிறிது நேரத்தில் அவர்களை கீழே இறக்கிவிட்டு மரம் வெட்டுவதற்கு பயன்படுத்திய மிஷின் மற்றும் இதர பொருட்கள், அதற்கு ஏற்ற பயன்படுத்திய டிராக்டர் ஆகியவற்றை விற்றுவிட்டு மெஷின் மற்றும் கோடாரி, கத்தி போன்றவற்றை காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்று விட்டனர். அந்த நபரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை செய்வதாக கூறியதால் பொதுமக்கள் கலைந்து சென்றோம். ஆனால் அதற்கு மாறாக கண்ணனை ஏன் விட்டுவிட்டார்கள் என்று புரியவில்லை. எனவே உயிருள்ள புளிய மரத்தை வெட்டி அரசன் உடைமைக்கு குந்தகம் விளைவிக்கும் ஊர் மக்கள் அனைவரையும் அச்சுறுத்தியும் செயல்படும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இனிமேல் மீண்டும் அரசுக்கு சொந்தமான மரங்களை வெட்டாமல் தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வனத்துறை காப்பாளருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Puducherry நலப்பணி சங்கத்தின் சார்பில் மாணவர்களின் வாசிப்பு திருவிழா பாகூரை அடுத்துள்ள சூரியங்குப்பம் முத்தமிழ் கூடல் இல்லத்தில் நடைபெற்றது. Puducherry நலப்பணி சங்கத்தின் தலைவர் நல்லாசிரியர் முனைவர் வெற்றிவேல் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் Puducherry நலப்பணி சங்கத்தின் அமைப்பாளர் செல்வி முன்னிலை வகித்தார். சங்கத்தின் துணைத் தலைவர் விஜயலட்சுமி வரவேற்புரை வழங்கினார். ஆலோசகர்கள் வரலாற்று விரிவுரையாளர் முத்தாயாசாமி, சமூகவியல் பட்டதாரி ஆசிரியர் தன்ராஜ், சங்கத்தின் பொருளர் தமிழாசிரியர் ஜானகிராமன் நோக்க உரை கூறினார். கல்லூரி மற்றும் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் புத்தக வாசிப்பு திருவிழாவில் பங்கேற்றனர். பணிநிறைவு தமிழ் பேராசிரியர் கோவிந்தசாமி மாணவர்களுக்கு பரிசளித்து பாராட்டுரை வழங்கினார். எழுத்தாளர்கள் மற்றும் சிந்தனையாளர்கள் அப்துல் கலாம், உதயமூர்த்தி, இறையன்பு, தென்கச்சி சுவாமிநாதன், மு. வரதராசனார், மேத்தா, பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள், அருட்பிரகாச வள்ளலார், வலம்புரி ஜான், கலீல் ஜிப்ரான், அப்துல் ரஹ்மான் உள்ளிட்டோரின் படைப்புகள் வாசிக்கப்பட்டு கலந்துரையாடல் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தன்னம்பிக்கை குழு பெண்கள் ஸ்ரீமதி, பிரியதர்ஷினி, சிவகங்கை, நந்தினி, த்ரிஷா, ரோஷினி, பிரவீனா, லாவண்யா, பவித்ரா, கேசவர்த்தினி, மாதவி செய்திருந்தனர். Puducherry நலப்பணி சங்கத்தின் மண்டல அமைப்பாளர் ரவி நன்றி கூறினார். திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த உமா மகேஸ்வரி என்ற பெண் கடந்த ஒரு வாரமாக மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் காரைக்கால் முழுவதும் அலைந்து திரிந்துள்ளார். இந்த தகவலை அறிந்த அன்னை பவுண்டேஷன் உறுப்பினர்கள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்று அவரை பாதுகாப்பாக மீட்டு தேவையான பராமரிப்பை செய்தனர். பின்னர் அவரது குடும்பத்தாரை தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து உமா மகேஸ்வரியின் குடும்பத்தார் காரைக்காலுக்கு வந்து சேர்ந்தனர். அப்போது அன்னை பவுண்டேஷன் உறுப்பினர்கள் முன்னிலையிலும் காரைக்கால் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையிலும் உமா மகேஸ்வரியை பாதுகாப்பாக குடும்பத்தினரிடம் ஒப்படைத்தனர். இந்த மனிதநேய செயலுக்காக அன்னை பவுண்டேஷன் குழுவை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பாராட்டி வருகின்றனர். அகில பாரத இந்து மகாசபை Puducherry மாநில தலைவர் ஸ்ரீ மணிவண்ணன் இறையடிகளார் வெளியிட்ட செய்தியில், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆர் கே நகர் பகுதியில் உள்ள எழுபத்தாறு வருடம் பழமை வாய்ந்த சுயம்பு புத்து ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் கோவில் கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இடிக்கப்பட்டது. இந்த கோவிலை கட்டுவதற்கான என் ஓ சி அளிக்க வேண்டி வருகின்ற முப்பத்தொன்றாம் தேதி அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அவர்களை சந்தித்து மனு அளிக்கப்படும் மற்றும் கட்டுவதற்கான நிதி உதவி வழங்க வேண்டும் என்று அகில பாரத இந்து மகாசபை மாநில பொறுப்பாளர்களும் உறுப்பினர்களும் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் Puducherry மாநில இந்து மகாசபை பொதுச் செயலாளர் பெருமாள், செயலாளர் மோகன், மாநில செயற்குழு உறுப்பினர் வைத்திலிங்கம், மாநில கோவில் பாதுகாப்பு மாநில பிரிவு துணைத் தலைவர் ராமலிங்கம், துணை ஒருங்கிணைப்பாளர் சேகர், துணை பொதுச் செயலாளர் எழிலன், மாநில துணை செயலாளர் நீலகண்டன், மாநில துணை சிவனடியார் தலைவர் முருகேசன், அரியாங்குப்பம் தொகுதி மகளிர் அணி தலைவர் சித்ரா மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி மகளிர் அணி செயலாளர் துர்கா உடனிருந்தனர்.
பாகூர் கொம்யூன் குடியிருப்பு பாளையம் சுபலட்சுமி நகர் அகரம் ஸ்காலர்ஸ் அகாடமி பள்ளியில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு பள்ளி அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. பள்ளியின் தாளாளர் உமா மகேஸ்வரி தலைமை தாங்கினார். ஆசிரியை சங்கீதா அனைவரையும் வரவேற்றார். குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு முன் தொடக்க நிலை மாணவர்களுக்கு பாடல் மற்றும் வண்ணம் தீட்டுதல் போட்டிகள், தொடக்க நிலை மாணவர்களுக்கு ஓவியம் படித்தல் மற்றும் மாறுவேட போட்டிகளும், நடுநிலை மாணவர்களுக்கு ஓவியம் மற்றும் கட்டுரை போட்டிகளும் நடைபெற்றன. சேலியமேடு திருக்குறள் தமிழ்மறை கழக தலைவர் பணி நிறைவு பெற்ற விரிவுரையாளர் சபாபதி கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவர்களை மதிப்பீடு செய்து தேர்ந்தெடுத்தும் இந்திய சுதந்திர போராட்டத்தில் போற்றப்படாத வீரர்கள் போல வேடமணிந்து மாறுவேட போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் நினைவு பரிசுகளை வழங்கினார். பள்ளியின் ஆசிரியர் ராஜேஷ்குமார் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க ஆசிரியை ரகுணா நன்றி உரையாற்றினார். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியைகள் ராதிகா, இலக்கியா, ராஜேஸ்வரி, நித்யலட்சுமி, நந்திதா மற்றும் பள்ளியின் ஊழியர்கள் குமாரி, கலைவாணி மற்றும் மாணவர்கள் செய்திருந்தனர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பிறந்தநாள் காரைக்கால் நாடார் பேரவை சார்பில் கொண்டாடப்பட்டது. நாடார் பேரவை மற்றும் அமித்ஷா மொடிஷா குழு பொறுப்பாளருமான அமுதன் காரைக்கால் காத்தாப்பிள்ளை கூடி சந்திப்பில் வாகன ஓட்டிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு இனிப்புகளை வழங்கி பிறந்தநாளை கொண்டாடினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து இந்திய நாட்டின் பாதுகாப்பிலும் தீவிரவாதிகளின் அச்சுறுத்தலையும் சிறப்பாக கையாண்டு நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்து வருவதாகவும் தெரிவித்தார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா நீடூழி வாழ வாழ்த்துவதாகவும் தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.